டேய் பாத்தியா, கடவுளே இந்த காக்கா பக்கம் இருக்காரா?
ஏய், பேக்ல என்ன இருக்கு?
அது ஒன்றும் இல்லைண்ணே, எங்க துணிமணி தானே இருக்கு.
ஒன்றும் இல்லையா? ஏய் ம்
அது ஒன்றும் இல்லைண்ணே, அது ஒன்றும் இல்லைண்ணே.
அண்ணா பணம் இருக்குண்ணா.
எவ்வளோ இருக்கு?
நினைச்சேன்.
கரெக்டாக இருக்குண்ணே.
எத்தனை கட்டு?
பத்து கட்டு இருக்குண்ணே.
ஆமா, உண்மையிலே எத்தனை பெட்டிடா கொண்டு வந்தீங்க?
ஒரு பெட்டி தானே கொண்டு வந்தோம்.
எதுக்கு ரெண்டுண்ணே?
சும்மா சொன்னானே. ஏன்னா அடிச்சிங்க?
சும்மாதான். சும்மாங்கிறது ஒண்ணு சும்மா கிடையாது.
சும்மா இருங்கண்ணே.
அண்ணா பணம் தான் கிடைச்சிருச்சுல்ல, இவனை விரட்டி விட்டுற வேண்டியது தானே.
நல்ல ஐடியா தான், விட்டுலாம்லண்ணே.
நீ வேற. ஒன்ஸ் நம்ம காக்கா ஆனது ஆனதுதான். இவனை வச்சு ஒரு அஞ்சு லட்சம் கேட்போம்.
தருவாங்களா?
தருவாங்க. போன போடு அவங்களுக்கு.
எவங்களுக்குண்ணே?
அட அவங்களுக்கு தாயா போன் பாத்து.
எதுக்குண்ணே வந்த வேலையை விட்டுட்டு?
அட சொந்த வேலைக்கு ஆகும்லப்பா.
அதானே கரெக்ட்.
போடலாமடா?
போடணே.
போண்ணா போண்ணா.
சரி.
ஏய் ஃபோன். யாரு புது நம்பர்?
எடுத்து பேசு.
ஹலோ,
நாங்க காக்கா பேசுறோம்.
காக்காவா?
காக்கா குடு குடு.
எப்படி தெரிஞ்சிச்சு?
ஏற்கனவே ஏகப்பட்ட லாஜிக் மிஸ். குடு.
ஸ்பீக்கர் ஸ்பீக்கர்ல போ.
ஹலோ காக்கா சார்.
ஏய் குமார், உன் ஃப்ரெண்ட் விஜய் இப்ப எங்க கூட தான் இருக்கான்.
போச்சுடா, கடைசியில் அவனும் காக்கா தானா?
ஹலோ, எதையும் தெரியாம பேசக்கூடாது. எங்க நாலு பேரை தவிர இங்க பறக்கிற எந்த ஈ காக்கா கூட எங்க காக்கா கிடையாது.
உன் ஃப்ரெண்டு விஜய் உனக்கு உயிரோட வேணும்னா முதல்ல அஞ்சு லட்ச ரூபாய் எடுத்துக்கிட்டு நேரா வர்ற.
அஞ்சு லட்சம்?
அஞ்சு லட்சமா?
ஏய் எடுத்துக்கிட்டு வானா வா, இல்லனா அவனை கொன்னுடுவோம்.
இல்லனா
சரி கொன்னுடு கொன்னுடு, தேவையில்ல. போன கொண்டா சும்மா.
Hello hello hello.
உனக்கு ஈவே இருக்குமே இல்லையா? குல சாவடிச்சிடுன்னு சொல்ற.
அப்படின்னா அவனுக்கு அஞ்சு லட்சம் கொடுக்க சொல்றியா? அவன் என்ன பண்ணா தெரியுமா? யாழ் இருக்கும்போது என்ன சைட் அடிச்சான்.
ஏய் பழி வாங்குற நேரமா அது?
அண்ணே தண்ணி தண்ணி கொடுங்கண்ணே.
வேல்யூவே இல்லாத உனக்கு தண்ணி ஒரு கேடா? நாங்களா அடிச்சு உதச்சு அனுப்புறதுக்குள்ள போடா. போய் சொல்லடா.
சொல்றாருல, கிளம்பு போ.
டேய் அங்கிட்டு போய் பழையபடி அந்த பள்ளத்துல விழுந்து தொலைச்சிடாத. இங்கிட்டு பா.
போ போ.
வந்துட்டாங்க.
எது நடந்தாலும் நடக்கட்டும் போடா, எல்லாம் நன்மைக்கு நம்பி இரு தோழா. நேற்று நடந்தது நெஞ்சில் இருக்குது, இன்று நடப்பது கண்ணில் இருக்குது.
நாளை நடப்பது நமக்கா தெரியுது, நம்பிடு உனக்கே வெற்றிகள் கிடைக்குது.
பேலன்ஸ் இருக்குல்ல? ஹலோ.
ஆ சொல்லுப்பா.
பாஸ், ஆபரேஷன் சக்ஸஸாக முடிச்சிட்டோம்.
ம், thank you.
Radhika மீட்டு வந்துட்டோம்.
அப்புறம்
அப்புறம் என்ன, நீங்கள் என்கிட்ட என்ன கேட்டாலும் தரேன்னு சொன்னீங்கல்ல?
ஆ கேளு, என்ன வேணும்?
அது உங்களால் முடியும், உங்களால் மட்டும்தான் முடியும்.
இந்த பில்டப்லாம் விட்டுட்டு நேர விஷயத்துக்கு வா.
ஹலோ, அந்த வளையப்பட்டி பச்சை முத்துக்கிட்ட இருந்து எழுதி வாங்கின பத்திரத்தை ஒப்படைச்சிரு. அவரை ஜாமீன் பிரச்சனையிலேருந்து விட்டுரு.
ஓ, சப்ஜெக்டே இதானா? பச்சை முத்து மேல உனக்கு என்ன இவ்வளவு அக்கறை?
அவர் என் பொண்டாட்டியோட அப்பா.
ம், மாமான்னு சொல்லு.
ஆமா, அப்படியே சொல்லலாம்.
ஆமா, உனக்கு தான் கல்யாணம் ஆகலையே.
ஆக போகுது, உனக்கு எதுக்கு அதெல்லாம்? முதல்ல பத்திரத்தை கொடுக்க முடியுமா முடியாதா?
முடியாது.
அப்ப ராதிகாவும் உங்ககிட்ட ஒப்படைக்க முடியாது.
ஒப்படைக்காத.
என்ன சொல்றீங்க?
ஆமாண்டா, ராதிகா எனக்கு வேணாம். உனக்கு தெரியாத ஒரு சீனு பிளாஸ் கட்டுல வருது பாரு.
பாஸ்கரா
நில்லு. இப்ப எதுக்கு ரெண்டு பேரும் இங்க வந்தீங்க?
ஏன்பா இப்படி கோவப்பட்டு பேசுற?
ஓ, தம்பி மேல இப்பதான் உங்களுக்கு பாசம் பொங்குதோ?
என் ராதிகா எங்கப்பா? என்னங்க கேளுங்க.
என் பொண்ணுக்கு என்ன ஆச்சு?
டேய், எங்க போனான்னு சொல்லண்டா அக்கா கிட்ட. இங்க பார், உங்க ராதிகாவை காக்கா தூக்கிட்டு போச்சு.
என் பொண்ணு என்ன மசால் வடையா காக்காங்க தூக்கிட்டு போறதுக்கு? என்னப்பா நடந்தது? என்னங்க கேளுங்க.
என் பொண்ணுக்கு என்ன ஆச்சு?
அடடடடடா, ஒரே டைலாக்க நான் எத்தனை ட்ரிப் தான் சொல்லிட்டு இருக்க முடியும்? கேமராமேன் கொஞ்சம் கேமராவை பேன் பண்ணுங்க.
அதை நீங்க சொல்லாதீங்க, டைரக்டர் சொல்லட்டும்.
ஓ சாரி சார், டைரக்டர் சார் நீங்க சொல்லுங்க.
சார் பேன் பண்ணி தொலைங்க சார்.
இவ்வளவு நடந்து போச்சா? ஐயோ கடவுளே, என் தலையில இடிய தூக்கி போடுறாங்களே, என்னால தாங்க முடியலையே. என்னங்க
என்னாலையும் தாங்க முடியலையேப்பா.
ஆமா, சொன்னதையே சொல்லு, வேற எதுவும் சொந்தமா பேசாத. ஆமா, இவன் யாரு?
Hello boss, I am Siva.
சிவாவா?
நான் தான் ராதிகாவை கட்டிக்க போறேன்.
அப்ப நான் யாரு?
நீங்க யாரோ மாமான்னு.
டேய், இவனை கட்டிக்க ராதிகாவுக்கு சம்மதமா?
எங்களை சம்மதிக்க வச்சதே ராதிகா தான். ஆறு வருஷம் லவ்வான்.
நிச்சயமெல்லாம் முடிஞ்சிருச்சு, அடுத்த மாசம் கல்யாணம்.
இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு, என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னீங்களா நீங்க?
சொல்லணும் தான்ப்பா இருந்தோம், அதுக்குள்ள இவ்வளோ நடந்து போச்சு. அந்த கேடுகட்ட காக்கா கூட்டத்துக்கிட்ட இருந்து எப்படியாவது ராதிகாவை காப்பாத்துப்பா.
ஆமாப்பா, எப்படியாவது என் பொண்ணை காப்பாத்திருப்பா.
காப்பாத்திடுவோம். செல்லங்களா, கூட்டிட்டு போய் அக்காவும் மாமாயும் உட்கார வைங்கப்பா.
வாங்கம்மா வாங்க.
போங்க போங்க போங்க.
உள்ள இருக்குல்ல.
ம், நிச்சயம் பண்ணிட்டு மாப்பிள்ளைய கூட்டிட்டு வரீங்க. மாப்பிள்ளை டேய், உள்ள போட்டு லாக் பண்றேன். இப்ப புரியுதா? ஏன் பத்து லட்சத்தை கொடுத்துட்டு அவளை மீட்டு வந்து எவனோ ஒருத்தன் கொத்திட்டு போறதுக்கு நான் என்ன கேனையனா? அதனால ராதிகா எனக்கு தேவையில்லை.
இப்ப நீ என்ன பண்ற? நீ கொண்டு போன பத்து லட்சத்தை திருப்பி எடுத்து வந்து என்கிட்ட கொடுக்குற, சரியா?
சரியில்லை.
ஏன்?
ஏன்னா அந்த பணத்தெல்லாம் காக்கா கிட்ட கொடுத்தாச்சுல.
நீ காக்கா கிட்ட கொடுத்தியோ கொக்கு கிட்ட கொடுத்தியோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஏன் பத்து லட்சம் எனக்கு திரும்பியும் வரணும்.
சரி, அந்த பணத்தை நான் கொடுத்துட்டா பத்திரத்தை நீ என்கிட்ட திருப்பி கொடுத்துருவியா சொல்லு?
பணத்தை கொடுத்தா பத்திரத்தை தரேன்.
ராதிகா மேல இல்ல இல்ல ஓ மேல சத்தியமா சொல்லு.
என் மேல சத்தியமா?
ம் ஓகே.
ம் செல்லுங்களா, ராதிகா வருவான்னு பார்த்தா நம்ம கொடுத்த பணமே நம்ம கிட்ட திரும்பி வருது.
என் பாட்டிக்கு சீரியஸ்னு கூட்டிட்டு வந்து கடைசியில் என்ன சீரியஸ் ஆக்கிட்டாங்க. அப்போ என் சிவா நான் பார்க்கவே முடியாதா?
ஓ ஹீரோ சிவா தானே, அவனை வந்து ஒன்னு காப்பாத்த சொல்லு.
ப்ளீஸ் அந்த காக்கா டீம் கிட்ட நான் மறுபடியும் அனுப்புறத ரீகன்சிடர் பண்ணுங்களேன்.
அதெல்லாம் முடியாது, நான் பாஸுக்கு பணம் தரேன்னு சொல்லிட்டேன்.
நீங்க சொல்லுங்க, ஒரு பொண்ணோட மனசு இன்னொரு பொண்ணுக்கு தானே தெரியும்.
யார் சொன்னது? ஒரு புண்ணாக்க பத்தி இன்னொரு புண்ணாக்குக்கு ஒரு புண்ணாக்கும் தெரியாது. சும்மா. யாரோ வராங்க. இவனா?
நீயா?
எல்லாரும் என்னை ஓட விட்டீங்களாடா. கடைசியில் என்னை கைவிட்ட பத்தியாடா.
சாரிடா நண்பா, வேற வழி தெரியல.
பரவாயில்ல விடு, அதுவும் எனக்கு நல்லதாக போச்சு. நீ அப்படி சொன்னதுனால தான் அவங்க என்னை விட்டாங்க. சரி வாடா கிளம்பலாம், பாஸ்கிட்ட போய் பத்திரத்தை வாங்குவோம்.
நல்றா, நாம் இப்போ பாஸ் கிட்ட போல, திரும்பவும் அந்த காக்கா கிட்ட தான் போகிறோம்.
மறுபடியும் அவங்கள்ட்டியா?
ஆ ஹலோ காக்கா சார்.
ஹலோ,
நீங்கள் எங்கே இருக்கீங்க?
நாங்கள் இந்த உசில மரம் கொட்டாமரம் இருக்கே கீழே மலையடி வாரத்தில் அங்கே இருக்கோம்.
நீங்கள் அங்கே இருங்க, நாங்கள் அங்கே வரோம்.
ஆ வந்துடுறீங்களா? என்ன சொல்கிறீங்க?
ஆமாம், இந்த ராதிகா உங்ககிட்ட திரும்ப ஒப்படைக்கிறோம்.
ராதிகாவை எங்ககிட்ட ஒப்படைக்கிறீங்களா? என்னாச்சு அவங்களுக்கு?
அதை நேரில் பேசிக்குவோம், நீங்கள் அங்கே இருங்க.
சரி வாங்க.
ம்.
ஓகே.
ஏய், ராதிகா எங்கே போயிட்டா?
அதை இதை தேடி அலையும் ஆட்டம், ஐயோ பாவம் மனித கூட்டம். எதை எதை அடைவாய் என்பது மட்டும், நீ எதை எதை விதைத்தாய் என்பதை காட்டு.